அல்லாஹ் மாலிக். என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன், உனக்காக மட்டுமே பேசுகிறேன். இந்த நாள் இனிமையான நாளாக அமைய உன்னை வாழ்த்துகிறேன். யாருக்கெல்லாம் இன்றைக்கு பிறந்த நாளோ, யாருக்கெல்லாம் இன்றைக்கு திருமண நாளோ, அவர்களையும் வாழ்த்துவதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நீ கேட்கிறாய், சில நேரங்களிலே அது எனக்கே வலிக்கிறது. அப்பா, நான் ஒவ்வொரு வினாடியும் உன்னை வணங்கி கொண்டுதான் இருக்கிறேன், உன்னை ஆராதிக்கிறேன். அப்பாவின் மீது எனக்கு அதீத நம்பிக்கை, விசுவாசம் இருக்கிறது. உனக்கு பூஜைகளை தினந்தோறும் செய்கிறேன். இருந்த போதிலும் துக்கமும் கஷ்டங்களும் வராமல் இருப்பதே இல்லை. என் கர்மாவை, என்னுடைய தீவினைகளை நானே அனுபவிக்கின்ற பொழுது பாபாவை, அப்பாவை ஆராதிப்பதனால் என்ன பலன் இருக்கிறது என்கின்ற எண்ணம் உனக்கு அடிக்கடி வந்து கொண்டிருக்கிறது. உனக்கு அது அடிக்கடி வருகிறது. அப்படி வருவதை நான் சரியென்று சொல்ல முடியாது. என் அனுகிரகத்தினால், என்னுடைய அனுகிரகத்தினால் இந்த பிறவியில் என்னை நீ ஆராதிக்கிறாய், என்னை ஸ்மரிக்கிறாய். இந்த விஷயத்திலே அப்படி என்னை நீ ஸ்மரிக்கும் பொழுது அவகாசம் உனக்கு கிடைத்ததே, அந்த அவகாசம் அது ஒரு யோகம். நீ இந்த பிறவிக்கு சாட்சி. நான் உன்னுடைய பூர்வ ஜென்மங்கள் அனைத்திற்கும் சாட்சியாக இருக்கிறேன். உன் கடந்த பிறவிகள் கடந்த தீவினைகளால் நிறைந்து கர்ம ராசிகள் குன்றுகளைப் போல சேர்ந்திருப்பதனால் அவற்றை நான் குறையும்படி செய்ய வேண்டும் அல்லவா? பூர்வ ஜென்மங்களில் உன்னுடைய சம்ஸ்காரமே இந்த ஜென்மத்தில் சுக துக்கங்களாக வந்து கொண்டிருக்கிறது. அவற்றிற்கு நானே சாட்சி. இந்த கிரமத்தில் உனக்கு சுகம் கிடைப்பதில் சிறிது காலதாமதம் ஏற்படுகிறது. உன் செயல்கள் வெளிமுகமாக இருக்கிறது, என் செயல்கள் மறைமுகமாக இருக்கிறது. அதை தெரிந்து கொள்ள முடியாமல் என்னை நீ நிந்திப்பதனால் நான் என்ன செய்ய முடியும்? கர்ம வினைகள் கரைந்தவுடன் யோகம் தானே கைகூடும். நான் உன்னுடைய கர்ம வினைகளை கரைத்து கொண்டிருக்கிறேன். அதற்குத்தான் காலதாமதமாகிறது. அதை நீ நம்பு. கண்டிப்பாக உனக்கு ஒரு கடைத்தேறல் இருக்கிறது என்பதை நீ நம்பு. நீ இப்படி நம்பினால் உன்னுடைய மனமும் மனமும் திடமாக இருக்கும், உன்னுடைய உடலும் திடமாக இருக்கும். ஆகையினால் தான் சொல்கிறேன், என் அன்பு பிள்ளையே, உன்னையே நீ நம்பு. என்னை நம்புகிறாயோ இல்லையோ, உன்னை நீ முதலில் நம்பு. இந்த உலகம் உன்னை நம்பும். பிறகென்ன, பிறகென்ன, உன்னோடு நான் வந்து கொண்டே இருப்பேன், வந்து கொண்டே இருப்பேன். நீ வென்று கொண்டே இருப்பாய், வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.